Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில் மார்ச் மாதம் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் தற்போது இந்திய பெருங்கடலை விட்டு மேற்கு பசிபிக் பெருங்கடல் நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் இதன் தாக்கத்தினால் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மீதமுள்ள மார்ச் மூன்று வாரங்களில், அதாவது மார்ச் இறுதி இறுதி வரைக்குமே தமிழகத்தில் வறண்ட வானிலையுடன் வெப்பமான சூழல் நிலவும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கு பகுதிகளில் வெப்பநிலையின் தாக்கம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயே வறண்ட பகுதிகளான விருதுநகர், மதுரை, தேனி, அதே போல் கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வனப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வறண்ட வானிலை அடுத்த மூன்று வாரங்களுக்கு நீடிக்கும். ஏப்ரல் மே மாதங்களில் எல்னினோவின் தாக்கம் வலுவிழக்க தொடங்கி இருந்தாலும் அதன் தாக்கம் வளிமண்டலத்தில் தொடர்ந்து நீடிப்பதன் காரணமாக இந்த வருடம் வெப்பநிலை தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் மே மாதங்களில் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் கோடை மழை ஏப்ரல் முதல் வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கொங்கு பகுதிகளில் ஏப்ரல் முதல் வாரத்தில் நம்ம கோடை மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில அடுத்த மூன்று வாரங்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலையுடன் வெப்பமான சூழல் நிலவும். வெப்பம் இயல்பை விட அதிகரித்து காணப்படும். குறிப்பாக சேலம், கரூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், திருச்சி, மதுரை, தேனி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இரண்டாவது வாரம் முதல் வெப்பத்தின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று வாரங்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலையே தொடரும். நன்றி.